Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், பிளாசண்டா போஸ்டீரியர்னா என்னன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிளாசண்டா போஸ்டீரியர்னா பாய் பேபி பிறக்குமா, பிளாசண்டா இந்த போஸ்டீரியர்னா கேர்ள் பேபி பிறக்குமா, இந்த டவுட்டை வந்து நம்ம வந்து இந்த வீடியோஸில் வந்து கிளியர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பிளாசண்டானா வந்து என்னென்னா வந்து நஞ்சு கொடி. நஞ்சு கொடியோட வந்து வேலை என்னென்னா வந்து ஒரு பெண் வந்து கர்ப்பமான டைமில் இருந்தே இந்த நஞ்சு கொடி மூலமாக தான் நம்ம என்ன உணவு, ஆரோக்கியமான உணவு சாப்பிடாம இந்த நஞ்சு கொடி மூலமாக தான் வந்து அந்த குழந்தைகளுக்கு நம்ம வயிற்றில் இருக்க கருவுக்கு வந்து அந்த உணவு வந்து போகிறது. இதுதான் இந்த நஞ்சு கொடியோட வேலை. நம்ம வந்து இந்த நஞ்சு கொடி வந்து இதில் வந்து நமக்கு பிளாசண்டா ஆன்டீரியர், பிளாசண்டா போஸ்டீரியர் அப்படி வந்து 2 டைப்ஸில் ஒன்று. இதில் வந்து ப்ராப்ளமாக இருந்தால் அதில் நிறைய டைப்ஸாக சொல்லுவாங்க. நம்ம வந்து இதில் வந்து இப்போ வந்து நஞ்சு கொடி டைப் வந்து placenta posterior and placenta anterior. இதில் வந்து பிளாசண்டா போஸ்டீரியராக இருந்தால் நிறைய பேர் சொல்லுவாங்க, உன்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது, பிளாசண்டா போஸ்டீரியர் உனக்கு பாய் பேபி தான் பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. ஃபஸ்ட் வந்து பிளாசண்டா போஸ்டீரியர்னா என்னென்னா வந்து பின்புற நஞ்சு கொடி. அந்த பின்புற நஞ்சு கொடினா வந்து என்னென்னா வந்து நம்மளுடைய குழந்தை வந்து நம்மளுடைய வந்து பின்புறமாக இருக்கும், நஞ்சு கொடிக்கு பின்புறமாக இருக்கும். அதுதான் வந்து என்னதுன்னா வந்து பிளாசண்டா போஸ்டீரியர். இந்த பிளாசண்டா போஸ்டீரியர் இருந்ததுன்னா வந்து நமக்கு வந்து என்னென்னா வந்து நார்மல் டெலிவரி ஆகும்போது வந்து அந்த பேபி வந்து பின்புறத்துல இருந்து முன்புறம் வந்து பின்புறத்துல இருந்து மூவ் பண்ணி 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 முன்புறம் வந்து அப்புறம் தான் வந்து டெய்லி பேபி வந்து பார்ன் ஆகும். இப்படி நமக்கு வந்து பிளாசண்டா போஸ்டீரியர் இருந்ததுன்னா வந்து நமக்கு வந்து என்ன ஆகும்னா வந்து பெயின் வந்து நல்லா அதிகம் ஆகும். பெயின் வந்து நல்லா அதிகமாகி அந்த பேபி வந்து பின்புறத்துலேருந்து முன்புறம் வந்து மூவ் பண்ணி முடிஞ்சு அது வந்து டெலிவரி ஆகியது வரை நமக்கு பெயின் வந்து நல்லாவே இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் பிளாசண்டா போஸ்டீரியர். தவிர பிளாசண்டா போஸ்டீரியர்னா பாய் பேபி பிறக்கும் என்பது வந்து கிடையாது. அது வந்து பிளாசண்டா போஸ்டீரியர் பின்புற நஞ்சு கொடி, அதை தான் வந்து இந்த நம்மளுக்கு வந்து பிளாசண்டா போஸ்டீரியர்னு சொல்லுவாங்க. இந்த பிளாசண்டா போஸ்டீரியர் இருந்தால் வந்து நமக்கு வந்து பேபி வந்து நமக்கு பெயின் வந்து உடனே பறக்காது. பேபி வந்து அந்த பின்புறத்துலேருந்து மூவ் பண்ணி பண்ணி நிறைய வலி வந்து கொஞ்சம் நேரம் கழிச்ச பிறகு தான் வந்து நமக்கு வந்து பேபி பான் ஆகும். இதுதான் வந்து பிளாசண்டா போஸ்டீரியர். நம்ம வந்து இனி யாருமே வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கேட்காதுங்க, உங்களுக்கு போஸ்டீரியர் ஆன்டீரியரா அப்படின்னு கேட்காதுங்க. இது வந்து போஸ்டீரியர் பின்புற நஞ்சுக்கொடி, அதை தான் வந்து நமக்கு வந்து போஸ்டீரியர்னு சொல்லுவோம். இந்த பிளாசண்டாவோட வேலை வந்து என்னென்னா வந்து நமக்கு வந்து நம்ம சாப்பிட்ட உணவை நம்ம கூட பேபிக்கு வந்து எடுத்து சொல்வது தான் வந்து இந்த நஞ்சு கொடியோட வேலை. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.